அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து என்ன சொன்னான்னா வந்து ராகு கேதுகள் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகம்தான் நம்முடைய வாழ்க்கையில் வந்து பெரிய தாக்கத்தை வந்து உருவாக்கி கொண்டிருக்கு பெரிய தாக்கத்தை வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்போ நாம் ஒரு சாதனையாளராக, பெரிய வெற்றியாளராக நாம் வர வேண்டும் என்று சொன்னால், நாம் ஒரு பெரிய சாதனையாளராக, ஒரு பெரிய வெற்றியாளராக நாம் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால், நம்மளுடைய முன்னோர்கள் இருந்ததை விட வந்து நாம் சிறப்பாக வருவதற்கு நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அந்த வலிமை இருக்கிறதா என்பதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளணும். இது நம்ம வந்து எந்த கிரகம் எங்கே இருந்தால் நாம் வலிமையானவர்கள் என்பதை வந்து நம்ம தெரியாமலே வந்து என்ன சொன்னோன்னா வந்து காலத்தை ஓட்டிக்கொண்டிருக்கு. ஜோதிடத்தில் எந்த கிரகம் எங்கே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து என்ன சொன்னோன்னா ஒம்பது நவகிரகங்களும் எந்தெந்த இடத்தில் இருந்தால் அதற்கு ஒரு வலிமை என்பதை வந்து ஆதி காலத்திலே சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இந்த உலகத்தில் வந்து சாதனைக்கு சாதனைக்கும் வீழ்ச்சிக்கும் காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா ராகு கேதுகள் தான். ஒருத்தர் சாதனை பண்ணியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தில் வந்து ராகு நன்றாக இருந்திருப்பார். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து ஒருத்தர் சாதனை பண்ணியிருக்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக கேது நன்றாக இருந்திருப்பார். அப்படி பிறக்க முடியுமா அப்படின்னா அதுதான் வந்து என்ன சொன்னால் வாழ்க்கையில் வந்து எல்லாரும் ஒரே மனித பிறப்பு தான். அந்த மனித பிறப்பில் வந்து என்ன சொன்னான்னா பிறப்பின் காரணமாக உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து இருக்கிறது. அப்போ என்ன சொன்னான்னா ராகு கேதுகள் எங்கே இருந்தால் நீங்கள் வலிமையானவர்கள், நீங்கள் நினச்சதை சாதிச்சிருவீங்க, உங்களை எல்லாரையும் ஒரு கட்டுக்கோப்புக்கு வர முடியும். அப்போ ராகு வந்து என்ன சொல்கிறேன்னா ஜாதகத்தில் மூன்று இடத்தில் இருந்தால் மிக வலிமை. அப்போ ரிஷபத்தில் ராகு இருக்கின்றவர்கள் மிக வலிமையானவர்கள், கடகத்தில் ராகு இருக்கின்றவர்கள் மிக வலிமையானவர்கள், கும்பத்தில் ராகு இருக்கின்றவர்கள் மிக வலிமையானவர்கள். இவர்கள் சாதிப்பார்கள்.
இவர்கள் கண்டிப்பாக சாதிச்சிருவாங்க. ஏன்னா இவங்க வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா கண்டிப்பாக இவர்கள் சாதனைக்காக பிறந்தவர்கள். சரி, கேது கேது ரிஷபத்தில் இருந்தாலும், கேது கடகத்தில் இருந்தாலும், கேது வந்து என்ன சொல்லணும் கும்பத்தில் இருந்தாலும், இந்த இடங்களில் ராகு கேதுகள் இருக்க பிறந்தவர்கள் உங்களால் சாதனை படைக்க முடியும். அது தெரிஞ்சால் தானே நமக்கு வலிமை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் இருந்தாலோ கடகத்தில் இருந்தாலோ கும்பத்தில் இருந்தாலோ இவர்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காளி வழிபாடு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக காளியை காளியை வழிபாடு பண்ணிடுவாங்க. அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் இவர்களுடைய உடலில் வந்து இயற்கையாகவே வந்து கோர்த்து விடப்பட்டிருக்கிறது. அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை வச்சு இவர்கள் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வருவாங்க. இதே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூணு இடங்களில் கேது இருந்து கேது இருக்கிறது என்று சொன்னால், கேது என்று சொல்லக்கூடிய இது ரிஷபம், கடகம், கும்பத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இவர்களுக்கு கண்டிப்பாக சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைச்சிடும். சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அப்போ சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைத்து விட்டது என்று சொன்னாலே வந்து என்ன சொன்னாலே இவர்கள் வந்து கண்டிப்பாக சாதனை என்பது என்ன அப்படின்னா, சாதனை என்பது வந்து உங் நீங்கள் வந்த எய்மை வந்து அடைஞ்சிட்டு போகிறது தான் வந்து என்ன சொன்னான்னா சாதனை. நீங்கள் வந்த எய்ம் என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து அடைஞ்சிட்டு அடையணும். அந்த அடைவது தான் வந்து சாதனையே தவிர எல்லாரும் வந்து என்ன சொல்லலாம்னா நாம் வந்து அந்த மாதிரி ஆயிரணும் இந்த மாதிரி ஆயிரணும் அப்படிங்கிற நோக்கங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஒரு சாதனையாளர் ஆக வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபம், கடகம், கும்பத்தில் வந்து இந்த ராகுகேதுகள் இருந்தால் நீங்கள் சாதனை பண்ண, அப்படி இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ராகுக்குண்டான காளி தேவியுடைய வழிபாடு பண்ணுங்கள், காளி தேவிக்குண்டான மந்திரங்களை சொல்லுங்கள், காளி தேவிக்குண்டான கோயில்கள் உங்களுக்கு பிடித்த காளி கோயில்களுக்கு சென்று வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்ததுக்கு காரணமே உங்களை உயர்ந்த லெவலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். உங்களை வந்து உயர்ந்த லெவலுக்கு வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அந்த உயர்ந்த லெவலுக்கு வந்து என்ன சொன்ன உங்களை கொண்டு வர்ற நோக்கத்தோடு தான் உங்களுடைய பிறப்பின் காரணமாக அந்த இடத்துல அவர்கள் வந்து இயற்கையாக உட்கார வச்சுட்டாங்க.
அப்போ அப்படி உட்கார வச்ச வச்சதை வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா உந்துதல் சக்தி வந்து கொடுக்கணும். அந்த உந்துதல் சக்தி எப்படி கொடுப்பது அப்படின்னு சொல்லி வரும்போது வழிபாடு தான். வழிபாடு என்பது என்ன சொன்ன, இப்போ ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு இந்த மூணு இடத்தில் இருந்தால் இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி இதுக்கு கண்டிப்பாக உண்டு. கேது இதே மூணு இடத்தில் உட்கார்ந்துட்டால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி உண்டு. இந்த ப்ரையாரிட்டியை வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த இரண்டு தெய்வங்கள் என்று சொல் சித்தர்கள் வழிபாடு கேதுவுக்கும் காளியோடைய வழிபாடு வந்து என்ன சொல்ற ராகுவுக்கும் நாம் பண்ணும் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த இடம் வளரும். அந்த இடம் அந்த இடத்தின் அது என்ன காரத்துவமோ, காலபுருஷனுக்கு என்ன காரத்துவம், உங்களுடைய லக்கணத்துக்கு என்ன காரத்துவம், இந்த ரெண்டு தான். இது ரெண்டும் வலிமைப்பட்டு. அப்போ காலபுருஷனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து எத்தனாம் இடமாக வருகிறதோ அந்த அந்த இடம் அந்த இடமும் உங்களுடைய லக்கணத்துக்கு எந்த இடம் எந்த இடமாக வருகிறதோ அந்த இடமும் வந்து என்ன சொன்னால் நூறு பெர்சன்ட்டு நீங்கள் வந்து அதை டச் பண்ணாலே போதும். அதை நீங்கள் டச் பண்ணணும். என்ன காரணம்னா அது கொடுக்க காத்திருக்கிறது. நீங்கள் கொடுக்க காத்திருக்கிறத வந்து என்ன சொல்கிறேன்னா டச் பண்ண வேலை செஞ்சிடும். கொடுக்காததை போய் தான் நம்ம வந்து தேடிக்கிட்டே இருப்போம். நம்ம ஜாதகத்துக்குள் என்னென்ன பலன்கள் இருக்கிறது, ராகுவை பிடித்தால் என்ன சாதனை வேண்டுமானாலும் பண்ணலாம். ராகுவை பிடித்தால் என்ன சாதனை வேண்டுமானாலும் பண்ணலாம். இப்போ பொதுவாக வந்து என்ன சொல்லலாம்னா இந்த இந்த கிரகங்கள் வந்து மூணு கட்டத்தில் இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா ராகு இருந்தால் வந்து காளி தேவியோட வழிபாடு, கேது இருந்தால் சித்தர்கள் வழிபாடு பண்ணணும். அப்போ நீங்கள் மாதா மாதம் மாதா மாதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற என்று என்ன சொல்கிறான்னா வந்து கேதுவோடைய நட்சத்திரங்கள் அசுவதி மகம் மூலம் வரும்போது யமகண்டத்தில் தரிசனம் பண்ணணும். உங்களுக்கு இந்த அனுகிரகம் இருந்தால் கேது இந்த மூ இந்த மூணு நட்சத்திரத்தை வந்து பிடித்தாலே உங்களுடைய வாழ்க்கை மாறும், வாழ்க்கை மாறிடும். அப்போ கேதுவோடைய நட்சத்திரங்களாகிய அசுபதி மகம் மூலம் வரும்போது யமகண்ட காலத்தில் சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுங்க. அன்னைக்கு நீங்கள் போய் கேட்குறது அப்படியே கிடைச்சிரும். நீங்கள் கேட்குறது என்ன சொல்கிறாங்கன்னா என்ன வசதி வேண்டுமோ, என்ன வாழ்க்கை வேண்டுமோ அது நடக்கும். அது நடக்கும் அப்படின்னா அது எந்த கட்டத்தில் உங்களுக்கு லக்கணத்துக்கு எந்த இடத்துல உட்காந்துருக்கோ, உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா அது என்ன ஆதிபத்தியமோ அதன் மூலமாகத்தான் வரும், அதன் மூலமாக வரும். அந்த இடத்த வந்து என்ன சொன்ன பிரைட்னஸ் கொடுக்கறது எப்படின்னா அசுபதி மகம் மூலத்தில் யமகண்ட காலத்தில் உங்களுக்கு பிடித்த சித்தர் யாராக இருந்தாலும் சரி, இதெல்லாம் கிளிக், அதை இதை நம்ம யாருமே வந்து என்ன சொல்ல கவனிக்கவே மாட்டோம். இப்போ நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். அசுபதி மகம் ந மூலம் நட்சத்திரம் வரும் ஓடுகின்ற என்று யமகண்ட காலத்தில் சித்தர் வழிபாடுகள் பண்ணும்போது உங்களுடைய நோக்கம் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ரிஷபத்தில் கேது இருந்தாலும் கடகத்தில் கேது இருந்தாலும் கும்பத்தில் கேது இருந்தாலும் அந்த கட்டம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமோ அதன் மூலமாக நூறு பர்சன்ட் நிறைவேறிடும். அதுக்கடுத்து ராகுவுடைய ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் ராகு, கும்பத்தில் ராகு இருக்கின்றவர்கள் காளி தேவியுடைய வழிபாடை வந்து என்ன சார் ராகு காலத்தில் பண்ணணும். அது என்ன நட்சத்திரத்தில் பண்ணணும்? திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த ராகு காலம், ராகு காலத்தில் வந்து நீங்கள் பண்ணணும். இது நட சாத்திடுவான் போயிடுவான், அதை பற்றியெல்லாம் நீங்கள் அந்த அந்த கேள்விக்கே நீங்கள் இடமில்லை. நடை சாத்தி விட்டு சாத்தி கோயிலுக்கு தான் போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு சின்னதாக வந்து என்ன சொன்னால் நமக்கு இந்த அனுகிரகம் இருந்தது என்று சொன்னால் உங்களுடைய குரு, உங்களுக்கு குருவாக இருக்கின்றவர், உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபரிடம் போய் தான் அந்த ஒரு சிலையை சிறுசாக இவ்வளோ இவ்வளோ உயரம் இருந்தாலே போதும். இதுதான் அளவு சாஸ்திரத்தில். இந்த அளவு இருந்தாலே போதும். இதை வந்து கரெக்டாக என்ன சொல்கிறான்னா கடையில் போய் உங்கள் குருவிடம் சொல்லி குரு கையால் வாங்குவது நல்லது, பாதகங்கள் வந்து தவிர்க்கப்படும். அப்போ அந்த ராகு காலத்தில் அந்த ஒன்றரை மணி நேரத்தில் இந்த நட்சத்திரங்கள் வருகின்ற என்று காளி சிலை வாங்குங்கள். வாங்கி உங்கள் வீட்டில் வைத்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தேங்காயில் வந்து என்ன சொன்னால் அழகாக வந்து என்ன சொன்னால் விளக்கு போடுங்க. தேங்காய் எண்ணெய் தேங்காயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் விளக்கு போடணும். பஞ்சுத்திரி போடணும். பஞ்சுத்திரி சுவாதி நட்சத்திரம் போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு தெரிந்த காளி மந்திரம், காளி மந்திரம் எத்தனை காளி வசிய மந்திரம் இருக்கிறது. நீங்கள் அந்த எம் ராகு காலத்தில் ராகுவோடைய நட்சத்திரம் ராகுவோடைய காலத்தில் வந்து கடைசி அரை மணி நேரத்தை பிடித்து கொள்ளுங்கள். கடைசி அரை மணி நேரம் தான் முக்கியமானது, அது அமிர்த காலம். அந்த அமிர்த காலத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சு கடைசி அரை மணி நேரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த காளியோடைய வசிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணி ஒரு சின்ன நிவேதானம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா மாதத்தில் மூன்று நட்சத்திரம் வரும். மாதத்தில் மூன்று நட்சத்திரம் வந்து ராகுவுடைய நட்சத்திரம் கூடும், கேதுவுடைய நட்சத்திரம். இந்த அனுகிரகம் இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் வந்து தெரிஞ்சிடும். இதில் நமக்கு வந்து இருக்கிறதா ராகு கேதுகள் இருக்குது இருக்குதுன்னா you will be lucky man, உறுதியாக லக்கி மேன். எனக்கு வந்து ரிஷபத்தில் ராகு, ரிஷபத்தில் ராகு அது ஆட்டோமேட்டிக்காக வந்து எப்படி வந்து சேர்ந்துச்சு காளியோடைய வழிபாடு பண்ணுவதற்கு நமக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சது என்பது பின்னாடி பின்னாளில் தான் தெரிஞ்சது. நமக்கு வந்து ராகு இந்த இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நாம் வந்து என்ன சொன்னோன்னா காளியை வழிபாடு பண்ணுவதற்கு தகுதியானவனாக இருந்திருக்கிறோம் என்று. அப்போ எதுவுமே ஜாதக கட்டத்தை மீறி இல்லை. அதனால் ராகு கேதுகள் இந்த மூன்று கட்டத்தில் இருந்தால் கேதுவோடைய நட்சத்திரம் வருகின்ற போது சித்தர் வழிபாடுகள் பண்ணலாம் யமகண்ட காலத்தில். இந்த மூணு கட்டத்தில் ராகு கேதுகள் ராகு இருந்தால் காளிதேவியுடைய வழிபாடை கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் அன்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா காளி சிலையை வந்து இந்த அளவு வாங்கி வந்து என்ன சொன்னான்னா வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணினால் நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய இலக்கு அந்த லக்கணத்திற்கு அந்த எத்தனாவது கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்தின் மூலமாக உங்களுடைய இலக்கு பூர்த்தி செய்யப்படும். அதாவது இவங்க ரெண்டு பேர் தான் என்ன செய்யும். ரெண்டாவது இன்னொன்று என்ன சொல்கிறான்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறான்னா ராகு கேதுகள் பணம் சார்ந்த விஷயத்தில் மொத்தம் நாலு கிரகம்னு சொல்லியிருக்கோம். சனி, குரு, ராகு, கேது, இது நாலு தான் பணம் கொடுக்குறன்ற கர்ம கிரகங்கள். அப்போ இந்த ராகு கேதுகளை வைத்து நம்ம ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வீழ்ச்சி வராது. இதே மாதிரி ஒவ்வொரு கிரகம் எந்த இடத்தில் உட்கார்ந்தால் அதை எப்படி வழிபாடு பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை நான் அடுத்த ஒவ்வொரு வீடியோக்களிலும் வந்து தனித்தனி வீடியோவாக ஒம்பது வீடியோவை போடுறேன். இப்போ இதை ஒன்று போட்டிருக்கேன், அதற்கடுத்து சுக்கிரனுக்கு ஒன்று போட்டிருக்கேன், அது இன்னும் ஏற்றலை, ஏற்றிடுவேன். அதனால் ராகுகேதுகளுடைய வலிமை இந்த மூணு கட்டத்தில் தான். இதை சித் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.